அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம theni மாவட்டம் andipatti பக்கத்தில் ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இபி மோட்டார் மூலமாக பொதுவில் இருக்கிற இபி சர்வீஸை பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஸோ இபி சர்வீஸ் ஒரு ஆளுக்கு, இன்னொருத்தருக்கு லேண்டு அப்படின்ற மாதிரி பங்கு பிரிவினை வந்ததுனால இவங்களுக்கு இபி சப்போர்ட் கிடைக்கல. ஸோ இவங்க இந்த இடத்துல ஒரு ரூம் செட் அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த ரூம் செட்டோட ரூப் டாப்லேயே நம்ம சோலார் பேனல் அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் முழுசுமே பார்த்திங்கன்னா தென்னை மர கன்றுகள் தான் போட்டிருக்காங்க. இந்த ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த தென்னை மர கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்குற விதமாகவும், இந்த ரூம் செட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பர்பஸில் தேவையான தண்ணிக்கும், இந்த ரூம் செட்டோட ரூப் டாப்பில் நம்ம ஒரு சிண்டெக்ஸில் தண்ணி ஃபில் பண்ணுற பர்பஸ்க்கும், அதே மாதிரி இந்த இடத்துல மோட்டார் ஓடாத நேரங்களில் இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளை, ஃபேன், லைட்டு இது மாதிரியான தேவைக்காகவும் இந்த இடத்துல சேஞ்ச் ஓவர் பண்ணி இன்வெர்டர் பேட்டரி எல்லாமே வச்சு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல கஸ்டமர் ஸ்கோப்பில் முந்நூறு அடி ஆழத்துக்கு தேவையான பைப்பு, கயிறு, கேபிள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் பயன்படுத்திக்கிட்டோம். எங்களோட மோட்டார் ரெண்டு ஹெச்பி, அதுக்கான கண்ட்ரோலரு, சோலார் பேனலு, ஸ்ட்ரக்சர், ஒரு இருபது அடி உயரம் கொண்டதான இடிதாங்கி போஸ்ட்டு எல்லாமே கொடுத்து இந்த இடத்துல ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான solar water pump installation complete பண்ணியிருக்கிறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா theni மாவட்டத்தில் andipatti அருகாமையில் அமைஞ்சிருக்கு. முந்நூறு அடி ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump system A to Z ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த இடத்துல ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரும் மூணு வருஷம் வாரண்டியோட பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் பார்த்தீங்கன்னா ட்ரைரன் கட் ஆஃப், அதாவது மோட்டார் ட்ரைரன் ஆச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா கட் ஆஃப் ஆகிக்கும். அதேமாதிரி மொபைல் மூலமாக மோட்டர் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதியை பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ரூம் செட்டுக்கு தேவையான பவர் சப்ளைக்காக இன்வெர்டர் பேட்டரி சார்ஜ் ஆகிற வகையிலையும் இந்த இடத்துல எங்களோட ப்ராஜெக்டை இரண்டு H P solar water pump system அப்படின்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இருக்கிற இந்த மரப்பயிர்களுக்கு சொட்டு நீர் அடிப்படையில் இந்த தென்னை மர கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இரண்டு ஹெச்பிக்கான சோலார் சிஸ்டம் theni மாவட்டத்தில் andipatti யில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த தகவலாக கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
வாட்ரு ப்ரெஷர்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது. மாடிக்கெல்லாம் தண்ணியெல்லாம் பாயுது. ஒரு ஏக்கர் இடம் இருக்குது, தென்னங்கன்று போட்டிருக்கிறேன். மொதல் இபி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை, புது கரண்டாக இருந்ததுனால கொஞ்சம் டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதனால் நான் சோலாருக்கு மாறலான்னு யூடியூப் சர்ச் பண்ணி பார்த்ததுல இந்த ஹைடெக் உங்க கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதனால் அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். போட்டு கொடுத்துருக்காங்க, நல்லாயிருக்கு. ஒர்க்கும் நல்லாயிருக்கு. சொன்ன டயத்தை விட கொஞ்சம் அட்வான்ஸாகவே போட்டு கொடுத்துருக்காங்க, பிரச்சனை இல்லை.